திடுதிடுப்புன்னு kushboo அக்கா ராஜினாமா பண்ணிட்டாங்களே, என்னவா இருக்கும்? ஒருவேளை மந்திரி சபையில் ஏதாவது இடம் கொடுப்பாங்களோ? இல்லைப்பா, நான் இதை சொன்னதுக்கே நீங்கள் இவ்வளோ காண்டா இருக்க, அவங்க இன்னும் என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமா? பட் ஆனால் ஒரு கட்சியில் இருக்கிறவங்க கையை காலை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி எப்படியாச்சும் ஒரு பதவியில் போய் உட்கார்ந்துன்னு தானே நினைப்பாங்க. ஆனால் இந்த அம்மா கொடுத்த பதவியை பிடுங்கி எரிஞ்சு போட்டு அவங்க மூஞ்சில் அடிச்சுட்டு வந்துருச்சு வேண்டான்ட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். பட் அது என்ன? ஒருவேளை இந்தியாவில் இருக்க எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க, சேஃப்டியாக இருக்காங்க, இனிமேல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஏன் நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுவும் ராஜினாமா பண்ணாங்களோ இருக்கலாம் இல்லையா? ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த 1.5 வருஷமா நீ பதவியில் இருக்கிய, இருந்து என்னத்தை கிழிச்ச அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க ஏதாவது கிழிச்சிருப்பாங்களா, அதனால இந்த அக்கா எதுவும் தூக்கி போட்டு வந்துச்சா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குப்பா. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது, அதை விடுங்க. இந்த எழுதுறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதணும். என்ன எழுதுறாங்க? நடிகையும் பாஜக மூத்த தலைவருமான அவங்க பாஜக மூத்த தலைவர்னா ஐயா பொன்னார் யார், ஐயா எச் ராஜா யார், அம்மையார் வானதி சீனிவாசன் யார், சிபி ராதாகிருஷ்ணன் யார், ஏன் இவங்கெல்லாம் யாராப்பா? அவங்க மூத்த தலைவர். இனிமே இந்த மாதிரி எவ்வளோச்சும் எழுதுறீங்கன்னு வைக்கல, என்ன ஒன்று வேணும் எனக்கே தெரியாது. அப்புறம் அதையெல்லாம் தாண்டி வேற என்ன நிறையா விஷயங்களாக பேசிக்கிறாங்கன்னு சொன்னேன்னு உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ரகசியமாக வச்சுக்கோங்க. அக்கா தலைவரானாலும் ஆகலாமா? ஏன் நெசமாடா? அதுவும் பின்னாடி பயங்கரமாக வேலை பார்ப்பாங்கல்ல ஒரு, அதாவது அக்கா தலைவர் ஆயிட்டானா அவங்களுக்கு பின்னாடி இருந்து பயங்கரமாக எப்படியாவது அக்காவை தூக்கி மறுபடியும் கொண்டு போய் உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இருக்கலாம், ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்காக ஆக்கலாம். அதையும் மீறி இன்னொரு வார்த்தை சொன்னாங்க. அதை நான் சொன்னேன்னா நீங்கள் என்ன ஆவீங்கன்னு தெரியல. அதை இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறமா சொல்கிறேன். உள்ளே போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்த சந்திரமுகி படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரும் இல்லை, கங்கா சந்திரமுகியா நின்னா, கங்கா தன்னை சந்திரமுகியா நினச்சிக்கிட்டா, கங்கா சந்திரமுகியாவே மாறினா. கிட்டத்தட்ட kushboo அக்காவும் அதே மனநிலைமையில தான் இருக்காங்க. kushboo அக்கா தன்னை அரசியல்வாதியாக நினச்சிக்கிட்டாங்க, kushboo அக்கா தன்னை அரசியல்வாதியாக நம்புனாங்க, kushboo அக்கா தான் அரசியல்வாதியாக மாறிட்டதாகவே நினச்சிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு ஏன் ராஜினாமா பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அக்கா என்ன வேணாம் சொல்ல ஒரு காரணத்தையும் சொன்னாங்க. முதல்ல அவங்க எப்போ உள்ளே போனாங்கன்னு சொல்லிடுவோம். பிப்ரவரி 2023 அப்போ தான் அவங்கள கூப்பிட்டு வச்சு, ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப அகால மரணம், பயங்கர மரணம்.
அது வந்து அக்கா உட்காந்து அழுதுட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தான்னு வைங்களேன். ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும்னு நினச்சிதான் அவங்க அங்கே போய் ஒட்டிக்கிட்டது. ஆனால் அங்கே போனதுக்கு நிலைமை ரொம்ப மோசமாகி போச்சு. எல்லாரும் அக்காவும் எவ்வளவோ எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க, என்ன கத்துனாலும் அங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்குறதே இல்லை. அதனால ஏதோ ஒன்று பண்ணி கடைசியில் அந்த தேசிய மகளிர் அந்த இது குழந்தைகள் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் செயற்குழு உறுப்பினர் ஆகிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் போகிறதுக்கு முன்னே அந்த பதவி ஏற்பு அப்போ என்ன சொன்னாங்கன்றீங்க, நான் எப்பயுமே பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அவங்க பாதுகாப்புக்காகவும் நான் நிறையா இங்கே போய் தான் நான் குரல் கொடுக்கணும் அப்படின்லாம் எனக்கு கிடையாது. நான் எப்பயுமே கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ இன்னும் பயங்கரமாக கொடுப்பேன். நீங்கள் எல்லாரும் யாரும் கவலைப்படாதீங்க, எப்போ வேணாலும் நீங்கள் என் வீட்டு கதவை தட்டலாம், என் போனுக்கு கூப்பிடலாம், உங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பயங்கரமாக பேசிட்டு தான் போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பாருங்க, போர்டு வைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பதவி யூஸ் ஆச்சு. வேற எதுக்கு அந்த பதவி அவங்களுக்குள்ளே உட்காந்து அக்காளுக்கு யூஸ் ஆகலை, நம்மளுக்கு யூஸ் ஆகலைன்னு வைங்களேன். அங்கே நிறைய அதுக்கு இடையில ஏப்பா எதுவும் பிரச்சனை வந்தால் தானப்பா குரல் கொடுப்பாங்க, பிரச்சனையே வராதப்ப எப்படிப்பா குரல் கொடுக்க முடியும்? ஏன்னா பிரச்சனை வந்தாலும் வரலன்னால அக்கா குரல், ஏன்னா எந்த மணிப்பூர் பிரச்சனை பிரச்சனை இல்லைல்ல, மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை பிரச்சனை இல்லைல்ல, நாட்டில் வேற எந்த தப்புமே எங்கேயுமே நடக்கலை இல்லை. இவ்வளவு ஏன் அவங்க கட்சிக்குள்ள கௌதமி அக்கா கௌதமி அக்கானும் காயத்ரி ரகுராம் அக்கானும் ஒருத்தர் இருந்தாங்க. அட்லீஸ்ட் அடுத்தவங்களுக்கு தான் குரல் கொடுக்கல, அவங்க ஆளுகளுக்காவது குரலை கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு எல்லாரும் நிறையா பேர் கேட்டாங்கன்னு வைங்களேன். இதில் வேற இடையில சில பல அக்காவுக்கே உறுத்தம், அதான் இதெல்லாம் பேசுகிறேன்னா தான் அக்காவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம், அதெல்லாம் பேசுனாங்க. இந்த சேரி லாங்குவேஜ் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்டுகள் உள்ளே வந்தது. பட் இருந்தாலும் அக்காவை பொறுத்த வரைக்கும் அக்கா பயங்கர ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அந்த தேசிய மகளிர் ஆணையமும் பயங்கர ஆக்டிவாக தான் இருந்துச்சு. ஆனால் அது என்ன ஆக்டிவாக இருந்துச்சுன்னு தான் இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. பட் ஆனால் ஆக்டிவாக இருந்துச்சுன்னு வைங்களேன். இதுக்கடையில் அக்கா என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, என்னால் அந்த இடத்துல இருக்கிறதுனால according to by law of my கட்சி, நான் வேறு எதுலையும் கலந்துக்கக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது, எதிர்வினை ஆற்றக்கூடாது, தீவிர அரசியலில் இறங்கக்கூடாது, முக்கியமாக நான் சப்போர்ட் பண்ணக்கூடாது, நான் வந்து ஒரு நடுநிலையான ஒரு ஆளாக இருக்கணும். என்னால் அப்படி இருக்க முடியலை, எனக்கு கை இதெல்லாம் பர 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 பரன்னு இருக்குது, எனக்கு பேசணும்னு மனசுக்குள்ளே நிறையா இருக்குது, பட் என்னால் பேச முடியறதில்லை, என் கைகளை இந்த ஆணையை ரொம்ப கட்டி போட்டுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணதுனால நான் இப்போ கொடுக்கல இதை. நான் ஒரு 7-8 மாதமாகவே சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்போ 2023 பிப்ரவரியில் சேர்ந்தது, 7-8 மாதம்னா ஒரு 6 மாதமாகவே அக்கா அணத்திக்கிட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து என்னை விடுங்க. அக்காவுக்கு ஆசை இருக்குமா இருக்காதா? நான் என்னமோ ஏதோன்னு நினச்சிட்டு இந்த பதவியில் வந்தேன். ஆனால் உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே உட்காந்து நல்லா சம்பாதிக்கலான்னு எங்களுக்கு எங்கள் தலைவர் வழிகாட்டியிருக்கார். எங்களுக்கு அந்த ஆசை இருக்குமா இருக்காதா அவங்க வந்து அனுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களும் சொல்கிறாங்க, இருமா பொறுமா, ஏமா அவன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு நாங்கள் கூப்பிட்டு வச்சு கொடுத்துருக்கோம், கொஞ்ச நேரம் பேசாமல் உட்காந்துரு அப்படின்னா முடியாது முடியாது, நான் உடனே ஊருக்கு போய் ஆகணும். இப்போ அதாவது நான் அந்த ஒரு இதில் போயிட்டேன், நான் முடிவு பண்ணிட்டேன், நானும் கேஸ்ட்டு மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அனுப்பிட்டு இருந்தால் ஜூன் மாதம் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க, ஜூலை அக்செப்டடு, இப்போ தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறவங்க, அதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு என்ன பேசணுமோ அதை பேசணுமா, இல்லை ஆளாளுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கலாமா, கட்சி சார்பாக பேசிக்கலாமா, இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசிக்கலாமா, ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கலாமா, வாயை திறக்காமல் இருக்கலாமான்னு எவனோ ஒருத்தன் கேஸு போட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பயந்துக்கிட்டும் கூட அக்கா என்னப்பா ஒரு வழியாக நம்மளால் கோர்ட்டு கேஸ் எல்லாம் தெரிய முடியாது, நமக்கு அது செட்டு ஆகாது, என்னைய பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது, இல்லை நான் அப்படித்தான் வளர்ந்துருக்கேனா, ஒரு நைட்டு உள்ளே போயிட்டு என்னால் இருக்க முடியுமா, அதனால என்ன பண்ணுங்க, இதில் நான் இல்லை, என்னை விலக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக இங்கே கேட்குறப்ப நான் தீவிர அரசியலில் வந்து நிற்க போகிறேன், நான் இனிமே தான் இந்த குஷ்புவோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, நாங்கள் தான் உங்கள் ஆட்டத்தை நாங்கள் எப்பயோ பார்த்துருக்கோமே, இன்றைக்கி நேத்தான் பார்த்துருக்கோம், நாங்கள் அன்னைக்கும் பார்த்தோம், இன்றைக்கும் பார்ப்போம், என்றைக்கும் பார்ப்போம், அதுலலாம் எந்த குறையும் நாங்கள் வைக்கவே மாட்டோம். உங்களை அந்த இடத்துல மட்டும் எங்களால் அவாய்ட் பண்ணவே முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி ஒரு பாண்டிங் இல்லைன்னா கோயில் கட்டுற லெவலுக்கு போயிருப்பாள் உங்களுக்கு, யோசிச்சு பாருங்க. அதனால் அக்கா நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இதுக்கு அண்ணாமலை அண்ணன் இதில் ஏதாவது உங்களுக்கு ஃபோர்ஸ் இருந்துச்சா, அதாவது உங்களை வந்து யாராச்சும் பலவந்தப்படுத்துனாங்களா, பலாத்காரம் பண்ணாங்களா, பதவியை விட்டு விலக சொல்லி, வேறு எதுவும் இல்லை, அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா கேட்டதுக்கு அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ணலை. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது டிமாண்ட் வச்சிங்களா, வேறு என்னைய அதான் நான் பேரம்லாம் பேச மாட்டேங்க, அதான் சொல்லுவாப்புல, ஃப்ரெண்டு விஷயத்தில் காசு பார்க்க மாட்டேன், காசு விஷயத்தில் ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன், அந்த மாதிரி கட்சி விஷயத்தில் நான் எதையுமே பார்க்கறது இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் கட்சி மட்டும்தான். இந்த கட்சி எவ்வளோ பெரிய கட்சி, ஒரு உயர்ந்த கட்சி அப்படின்றதெல்லாம் நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், இதயபூர்வமாக நான் உணர்றேன். அந்த இதயபூர்வமாக உணர்றதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் தெரியல. எத்தனை நாளாக இருந்திருக்கால, குறைஞ்சது ஒரு 4 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமாக இறங்கி இந்த எலெக்ஷனில் பிரச்சாரத்துக்கு கூட வரல. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாச்சும் ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னு அக்கா ரொம்ப நம்பியிருந்தாங்க. அதுவும் வரல, இதுவும் வரல, கொஞ்ச நாள் ஆக்டிவாகவும் இல்லை. இதுக்கு முன்னாடியே டவுட்டெல்லாம் இருந்தது எல்லாருக்கும், இதையும் வச்சுருப்பாங்களா இல்லை தூக்கிடுவாங்களான்ட்டு. பட் ஆனால் அக்காவே ராஜினாமா பண்ணி அவங்க வந்து இங்கே வந்து அந்த காரிய கர்த்தாவாக நான் இருக்கிறது, அண்ணாமலை அண்ணன் கூட ஒரு ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டு ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அண்ணன் இங்கே போனதுக்கப்புறம் அவங்க வந்து ஒருவேளை தலைவராக, பாஜக தலைவராக அவங்கள வந்து உட்கார வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுலையும் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. தயவு செய்து இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்காகத்தான் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இந்த பதவிக்கு அவங்க வந்து ரகசியமாக ஒரு டீலை போட்டிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் பண்ணோம்னா நம்மளை விடுங்க, கமலாலயம் என்னத்துக்கு ஆவறது, கிளம்பிடுவாங்க அவங்களுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, வாங்கடா வாங்க, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கிய, கடைசி வரைக்கும் நாங்கள் உட்காந்து கழுவிக்கிட்டே இருப்போமா தரைய, நீங்கள் ஒரு ஆளை இறக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு அங்கே கிளம்பிடுவாங்க. அதனால் அதை விட்டுருக்காங்க. அதையெல்லாம் விட ஆச்சரியமான இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னாங்க சார், என்னால் அதை மட்டும்தான் சார் ஏற்றுக்க முடியல. ஆளுநர் ஆனாலும் ஆகலாம், அக்காவை தமிழ்நாட்டுக்கு இதை நான் சொல்லலையா. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட அந்த ஷஃப்லிங் நடந்துக்கிட்டு இருக்கு அங்கே உள்ள கவர்னர் போஸ்டிங்ஸுக்கு. இப்போ இது மகாராஷ்டிராவை எடுத்துக்கலாம், இங்கே தெலுங்கானாவை எடுத்துக்கலாம், பாண்டிச்சேரி எடுத்துக்கலாம், அசாம் எடுத்துக்கலாம், பஞ்சாப் எடுத்துக்கலாம், எல்லா இடத்துக்கும் பயங்கரமாக ஷஃபிள் ஆகிட்டு இருக்கு. இங்கே ஐயாவோட அந்த பதவி நீட்டிப்பு ஓடிக்கிட்டே இருக்கு ஐயா ஆளுநர் ரவியோட. ஆனால் ஒருவேளை ஆளுநர் இல்லை நினச்சி பாருங்களேன், ஆளுநர் ரவியையே அந்த பாடுபடுத்தியிருக்காங்க. இதை கொண்டு உட்கார வச்சா என்ன பாடுபடுது, எப்படா மனசாட்சி இல்லாமல் யார் உங்களுக்கு இந்த யோசனையெல்லாம் சொன்னது? முதல்ல அக்கா இந்த யோசனையை கேட்டால் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் பார்க்குறதுக்கு kushboo இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, சொன்னாலும் சொல்லுவாங்கப்பா. ஸோ அதனால் அது என்ன பிளானில் அவங்க ரிசைன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்றது முழு இன்ஃபர்மேஷன் தெரில. பயந்துக்கிட்டு பண்ணாங்களா, இல்லை வேறு ஏதாவது இவங்க பரிசு காத்து கொண்டு இருக்கிறது, ரிசைன் மட்டும் பண்ணுங்க. ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா ரிசைன் மட்டும் வர சொல்லிட்டாங்க. அதை இந்த பதவி அது ஆளுநர் பதவி, அதையே ரிசைன் மட்டும் வர சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போ ரிசைன் பண்ண சொன்னாங்க? அவங்க எதிர்பார்த்தது தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணி எதையாச்சும் ஒரு சீட்டை கொடுத்து நிற்க வச்சிருப்பாங்க. ஏன்னா எந்த சீட்டில் நின்னாலும் தோற்றுருவாங்க, அது அவங்களுக்கும் நல்லா தெரியும். பட் இருந்தாலும் எதையாச்சும் பண்ணலாமே, திருதிருப்புன்னு வந்திருக்காங்க. அப்புறம் அக்கா ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் சொன்னேன் இல்லைங்க அரசியல்வாதியாக தன்னை நம்புனாங்கன்ட்டு. திமுக காரங்களை என்னை கண்டா பயந்து நடுங்குறாங்க பயங்கரமாக. அது அவங்களுக்கு அந்த பயம் அப்படியே இருக்கட்டும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது சினிமா ஷூட்டிங் கிடையாது, பத்திரிகையாளர் மீட்டிங்கு. இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா எதையாச்சும், ஆனால் உங்களுக்கு அந்த இதெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்களும் என்ன வேணாலும் பேசுவீங்கன்னு வைங்களேன். என்ன ஏசியை ஈஸி ஏதாவது அதிகமாக வச்சுருந்துருக்க போகிறாங்க, அதனால நடுங்கிட்டு பார்த்துருப்பாங்கக்கா. நீங்கள் அதுக்காக அவங்க நடுங்கிறாங்க, அவங்க பதுங்குறாங்க, வேறு எந்த போஸ்டையுமே நீங்கள் பார்க்குறது இல்லையா? ஊற்றி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, செம்ம ஊற்று ஊற்றுறாங்க. ஒரு தடவை நீங்கள் எதுக்கு அண்ணனை போயிட்டு ஒரு வார்த்தை கேட்டு வாங்க, சுந்தர்சி அண்ணனை, நாம் இப்படிலாம் பேசலாமா, இப்படி பேசுனா உனக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே, அந்த மாதிரி அதை ஏற்ற கேட்டு வந்திருக்கா. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் பேசிட்டு போகிறதுக்கு அவருக்கு உட்காந்து சீமந்தம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன்றால் வந்தது, அடக்கி வைக்க மாட்டேன். இதெல்லாம் எப்படி வீட்டில் வச்சு நீ சமாளிச்சிடு, அந்த பக்கம் திரும்பிடுறாங்க அப்படியே. அதனால் எதுக்கு அவரையும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி அக்கா பழைய மேனைக்கு அந்த எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அண்ணன் போகிறாரு, அடுத்து யாரடா நம்ம வச்சுக்கிறது, ஏன்னா அவர் ஒருத்தர் தான் நமக்கு வந்து கண்டென்ட் அள்ளி அப்படியே அந்த கண்டென்ட்டில் கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு கலப்பாப்புல.
இருந்தாலும் அவர் போனதுக்கப்புறம் நம்மளால் வந்து எதையாச்சும் மிஸ் பண்ணுவோமோன்னு பயமாக இருந்துச்சு. பட் அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அக்கா வந்திருக்காங்க. நீங்கள் திரும்பி வந்ததில் யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, எங்களை மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மறுபடியும் வரணும், பழைய குஷ்புவாக வரணும், நிறைய நீங்கள் வார்த்தையை விடணும், அதுக்கு நாங்கள் ஏதாவது திரும்ப செய்யணும். அதுதான் எங்களோட ஆசை. தயவுசெய்து மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, எங்கள் ஆசைகளை மட்டும் கொஞ்சம் அப்படியே பார்த்துங்க, ரைட்டா? மற்றபடி அக்கா ராஜினாமா பண்ணதில் எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.